மோகனூரை சேர்ந்த வடிவேல் ஐயா சிறப்புரையாற்ற வருகிறாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் பதினாறாவது ஆண்டு பதினாறு பதினாறாவது மாதாந்திர கருத்தரங்கு கூட்டம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனக்கு மாலை வேளையில் பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த நிறுவனரும் எனது தோழரும் திரு ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த ஜோதிடத்துறையில் பயணிக்கிறதுக்கு முதல் முதல் காரணமே எனது தோழர் ரவி ஜெயக்குமார் தான். அவர் இல்லைன்னா நான் இந்த ஜோதிடத்துறையில் பயணிக்க முடியாது. எந்த ஒரு ஜோதிட கூட்டத்துக்கும் சரி, எந்த ஒரு மீட்டிங் ஜோதிட சம்பந்தமான மீட்டிங்காக இருந்தாலும் சரி, அவர் தான் என்னை அழைச்சி கொண்டு அறிமுகப்படுத்தினார். அந்த வகையில் நான் என்றைக்கும் அவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி எனக்கு பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்துருக்காரு. அவனுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் காலையிலிருந்து இதுவரையிலும் ஜோதிட கருத்துக்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஜோதிட குருமார்களுக்கும், இந்த கருத்தரங்கத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஜோதிட அறிஞர் பெருமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஜோதிட உரைக்கு வருகிறேன். முதலாவதாக எனது தாய் தந்தையை வணங்கி, குலதெய்வத்தை வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கி பதிவுக்கு செல்லலாம் என்று இருக்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் பல்வேறு பிரிவுகள் இருக்குது. அந்த பல்வேறு பிரிவில் இன்றைக்கி நாம் எடுத்துக்கொண்ட பிரிவு குளிகை காலம் அப்படிங்கிற ஒரு காலம். இப்போது நல்லது செய்யணும்னா நாள் செய்கிற மாதிரி நல்லது கூட செய்ய மாட்டான். ஒரு நல்ல சுபகாரியம் செய்யணும்னா நாள் பார்த்து செய்யணும்பாங்க. அப்போ நம்ம நாள் பார்த்து செய்யணும் அப்படின்னோம்னா ராகு காலம் யமகண்டம் தவிர ஒரு நல்ல நாளாக பார்த்து ஒரு காரியத்தை சுபகாரியத்தை செய்யணும். அந்த வகையில் சுபகாரியம் செய்யறதுக்கு மேலும் ஒரு நல்ல காலம் குளிகை காலம். இதை யாரும் இப்போ ஜோதிடத்தில் பார்க்குறதே இல்லை. ராகு காலம் யமகண்டம் பார்த்துட்டு அப்படி விட்டுறாங்க. குளிகை காலம் அப்படிங்கிறது நவகிரகங்களால் பாராட்டப்பட்ட ஒரு குளிகன், நவகிரகங்களால் பாராட்டப்பட்டவர் குளிகன். அந்த குளிகன் வந்து தினம் ஒன்றரை மணி நேரம் அந்த குளிகை நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் சுபகாரியம் செஞ்சால் அந்த காரியம் வளர்ச்சி அடையுங்கிறது தான் அந்த குளிகை காலம். இந்த குளிகை காலம் ஏன் நவகிரகங்களால் பாராட்டப்படுது அப்படின்னா, புராணத்தில் ராமாயணத்தில் ராவனுடைய மனைவி மண்டோதரி அவர்கள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். சுகப்பிரசவத்துக்கு நாள் குறிக்கப்படுகிறது. இந்த குழந்தை நன்றாக வளர வேண்டும், நல்ல ஆயுள் தீர்க்கமாக வளர வேண்டும், இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ராவணன் தனது குலக்குருவான சுக்கராச்சாரியர் போய் அணுகி கேட்கிறார். அப்பொழுது சுக்கராச்சாரியார் என்ன சொல்கிறார் என்றால், அனைத்து கிரகங்களும் பதினோராம் இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தும் போது அந்த சமயத்திலே ஒரு குழந்தை பிறந்தால் நல்ல அறிவுள்ள குழந்தையாகவும் ஆரோக்கியமுள்ள குழந்தையாகவும் எதிலும் திறம்பட ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை அந்த குழந்தைக்கு இருக்கும் என்றும் அறிவு கூறுகிறார். ராவணன் சிவபக்தன். அவன் சிவனை நோக்கி பல்வேறு காலம் நெடுந்தவம் செய்து சிவனுடைய சாகாவரம் பெற்று சிவனிடம் அருள் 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 பெற்றவர். அந்த வகையிலே அருள் பெற்றதுக்கு பின்னாடி தேவர்களையும் கிரகங்களையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே அந்த சக்தியின் மூலமாக பதினோரு இந்த ஒன்பது கிரகங்களையும் அந்த குழந்தை பிறப்புக்கு முன்னாலே சரி பதினோராம் இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவோம் என்று சொல்லி பதினோரு அந்த பதினோராம் பாவத்திலே அந்த ஒன்பது கிரகங்களும் நிறுத்துகிறார். அதன் பின்னாலே இந்த கிரகங்களை அந்த பதினோராம் கட்டத்தில் அடைக்கின்ற பொழுது அதன் காரணமாக மண்டோதரிக்கு பிரசவம் ஆகவில்லை. பிரசவ வலி அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரசவ வலி ஏன் ஏற்படுகிறது, எதனால் ஏற்படுகிறது? நவகிரகங்களை நாம் ஒரே கட்டத்தில் அழைத்ததானா என்ற காரணத்தினாலே இருக்குமா என்பதை கேட்டு பார்க்கும் பொழுது இந்த நவகிரகங்களை ஒரே கட்டத்தில் அழைத்ததினால்தான் சுகப்பிரசவத்திற்கு வழி இல்லை. நவகிரகங்களில் ஆசி இருந்தால்தான் இந்த பிரசவம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த ராவணன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த நவகிரகங்களிடம் மண்டியிட்டு வேண்டிக் கொள்கிறார். என்னுடைய மனைவிக்கு சுகப்பிரசவம் நடக்க வேண்டும், இந்த கிரகங்கள் நீங்கள் தான் எங்களை எனக்கு ஒத்தாசை செய்ய வேண்டும் என்கின்ற அளவிலே அந்த கிரகங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார். என்னதான் நமக்கு அரசன் அசுரர் நம்மளை எல்லாம் கட்டுப்படுத்துகின்றவன் என்ற எண்ணத்தை எல்லாம் விட்டுவிட்டு இந்த நவகிரகங்கள் சனி பகவானிடம் ஒரு வேண்டுதல் வைக்கின்றார். இந்த மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் நடக்க வேண்டும், அதை எந்த வகையிலும் எந்த பிரச்சனைக்கும் ஆளாகக்கூடாது, நீங்கள் தான் அதற்கு முடிவெடுக்க வேண்டும் என்று மற்ற எட்டு கிரகங்களும் சேர்ந்து சனி பகவானை வேண்டிக் கொண்டார். அப்பொழுது சனி பகவான் அந்த கிரகங்களின் கட்டுப்பாட்டுக்கு இணங்கி வேண்டுதலுக்கு இணங்கி தன்னுடைய அழுக்கையெல்லாம் திரட்டி குளிகன் என்றவரை உருவாக்குகிறான். அந்த குளிகன் என்றவனை உருவாக்கி கிண்டி போகும்போது அந்த குளிகன் லக்னத்திலே கொண்டே விழுகிறான். அந்த குளிகன் உருவா உருவான நேரத்திலே எப்பொழுது அந்த குளிகன் உருவாகி லக்கணத்திலே விழுகிறானோ அந்த நேரத்திலே மண்டோதரிக்கு பிரசவம் நடந்துகிறது. ஆக குழந்தை குளிகன் பிறந்த நேரத்திலே மண்டோதரிக்கு குழந்தை பிறந்ததனால் அந்த நவ கிரகங்களும் சேர்ந்து குளிகனை பாராட்டுகிறது. நீங்கள் பிறக்கவில்லை என்றால் மண்டோதரிக்கு சுகமான பிரசவம் நடக்காது. ஆகவே நீங்கள் பிறந்ததனால் இந்த பிரசவம் சுகமாக முடிந்தது. ஆகவே நீங்கள் பாராட்டக்கூடியவர்கள். உன்னுடைய காலம் ஒன்றரை மணி நேரம், ஒரு தினத்துக்கு ஒன்றரை மணி நேரம் குளிகன் காலமாக இருக்கும். அந்த காலத்திலே ஒரு காரியங்கள் செய்தால் அந்த காலங்கள் அந்த காரியங்கள் நல்ல வளர்ச்சியடையும் என்று ஆசீர்வதித்து அந்த அந்த குளிகனுக்கு ஆசீர்வதிக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே தான் குளிகை காலம் என்பது தினமும் ஒன்றரை மணி நேரம் குளிகை காலமாக அமைகிறது. அது ஏறு வரிசையிலே சனி முதன் முதல் சனி கிரகத்திலிருந்து ஆறு டு ஏழரை என்ற அமைப்பிலே சனிக்கு பின்னாடி முன்னாடி வெள்ளிக்கிழமை ஏழரை டு ஒம்பது அப்படிங்கிற அளவுக்கு பின்பக்கம் செல்லும்போது அந்த சனி ஆறு டு ஏழரை, வெள்ளிக்கிழமை ஏழரை டு ஒம்பது, வியாழக்கிழமை ஒம்பது டு பத்து என்கின்ற அளவிலே பின்னோக்கி சென்றால் அந்த குளிகை காலத்திலே நாம் ஈஸியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த குளிகை காலத்திலே ஒரு நற்செயலை சுபகாரியங்களை செய்தால் அந்த காரியம் வளர்ச்சி அடையும், அது எந்த விதத்திலும் பாதிப்பு அடையாது. ஆனால் திருமணமும் மரண சம்பவம் பிரேதம் எடுக்கும் காரியத்தை மட்டும் அந்த குளிகை காலத்திலே செய்யக்கூடாது. ஏனென்றால் திருமணத்திலே அந்த திருமணத்திலே அந்த குளிகை நேரத்திலே செய்தால் அந்த காரியம் வளர்ச்சி அடையும் என்கிற காரணத்தினாலேயே அந்த திருமணம் அந்த குளிகை நேரத்திலே செய்யக்கூடாது. அதே போல் இந்த பிரேதம் எடுக்கும் பொழுதும் சரி, இந்த மரண சம்பவம் நிகழும் போதும் சரி, அந்த மரணம் தொடர்பான ஏதாவது ஒரு காரியங்களை செய்யும் போதும் சரி, குளிகை நேரத்திலே செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த காரியம் வளர்ச்சி அடையும் என்கிற கருத்தினாலே இந்த இரு நிகழ்வுகளை மட்டும் குளிகை காலங்களில் செய்யக்கூடாது. மற்ற எல்லா காரியங்களுக்கும் சரி, ஒரு புதிய தொழில் தொடங்க வேண்டுமென்றாலும் சரி, ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டுமென்றாலும் சரி, ஒரு வீட்டுக்கு மனை போடுவதாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண வேண்டியிருந்தாலும் சரி, மற்ற எல்லா சுப நிகழ்வுக்கும் குளிகை காலங்கள் ஏற்ற காலம் என்று சொல்லி இந்த இந்த பதிவினை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்தபடியாக இப்போது பாவங்கள் வந்து நமக்கு பன்னெண்டு பாவங்கள், ஒன்பது கிரகங்கள். இந்த பன்னெண்டு பாவங்களும் ஒன்பது கிரகங்களும் நம்ம மனித வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வகிக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஒன்றாம் பாவத்திலிருந்து ஐந்தாம் பாவம் வரையும் பெற்றோர் ஆதரவினாலும் பள்ளி படித்த படிப்பினாலும் கல்லூரி படிப்பினாலும் அந்த பாவகம் செயல்படுகிறது.
அந்த பாவகத்திலே அந்த ஒன்று டு அஞ்சு முதல் செய்கின்ற பாகத்திலே அந்த மனிதனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரத்துக்கு வாய்ப்பில்லை. அதன் பின்னாலே வருகின்ற ஆறாம் பாவம் முதல் பன்னெண்டாம் பாவம் வரை மனிதனுக்கு ஒரு சவாலான பாவமாக இருக்கிறது. ஆறாம் பாவகம் என்பது கடன், வம்பு, வழக்கு, நோய் என்ற அமைப்பில் இருக்கிறது. இருந்தாலும் அதிலே ஒரு பாசிட்டிவான ஒரு செயல் என்னவென்றால் அதில் உத்தியோகம் அதில் தான் இருக்கிறது. இந்த ஆறாம் பாவத்திலே அந்த உத்தியோகத்தை ஒரு மனிதன் கலந்து விட்டான் என்றால் ஏழாம் பாவகம் அவனுக்கு கட்டுப்படும். குடும்பம் அமையும், மனைவி அமையும். இந்த மனைவி அமைந்த பின்னாடி எட்டாம் பாவம் அவனுக்கு செயல்பட வேண்டும். எட்டாம் பாவம் பயம், குடும்பத்திலே செலவுகள், மற்ற காரியங்கள் எல்லாம் அந்த எட்டாம் பாவத்திலே அடங்கும். எட்டாம் பாவத்தில் செயல்படவில்லை என்றால் திருமணத்திலே நல்ல பாவம் திருமண பாவம் செயல்படாது. ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு எட்டாம் பாவம் தான் சிறந்த பாவமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் எட்டாம் பாவத்தை திறம்பட எவன் ஒருவன் கடக்கிறானோ அதற்கு பின்னாடி வரக்கூடிய பாவங்கள் ஒன்பதாம் பாவகம், பத்தாம் பாவகம், பதினொன்றாம் பாவகம் பலப்படும். ஒன்பதாம் பாவகம் பெரியோர் ஆசீர்வாதம் கிடைக்கும், ஆண்டவன் அருள் கிடைக்கும். அதைத் தொடர்ந்து அவனுக்கு பத்தாம் பாவம் என்பது தொழில் பாவமாக அமையும். அந்த தொழில் பாவம் அவன் சீரும் சிவப்புமாக வளர்ந்து அவனுக்கு பல்வேறு லாபங்களையும் பொருளாதார சிறப்புகளையும் கொடுக்கும். அதன் பின்னாடி அந்த பொருளாதாரம் என்பது லாபங்கள் பதினொன்றாம் பாவகம் சிறப்பாக அமைந்து விடுகிறது. இந்த பாவங்கள்லாம் சிறப்பாக அமைந்து விட்டால் கடைசியாக இருக்கக்கூடிய பாவம் பன்னிரெண்டாம் பாவம். இந்த பாவம் கடைசியாக மோட்ச பாவம், பஞ்சனை தோகம், படுக்கை தோஷம், படுக்கை பாவகம் என்ற அளவிலே பன்னெண்டாம் பாவகம் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு விடுகிறது. ஆக ஆறாம் பாவத்திலிருந்து பன்னெண்டாம் பாவம் தான் ஒரு திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி ஒரு மனிதனுக்கு சவாலான பாவங்களாக இருக்கிறது. இதில் பொதுவாக நாம் நம்முடைய சொல்ல வேண்டியது இந்த காலையிலிருந்து சொல்லப்படுகிற பாவங்கள் ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவங்கள். இந்த மூன்று பாவங்களும் மறைவு ஸ்தானங்கள், வாழ்க்கைக்கு தீமை கொடுக்கின்ற பாவங்கள். இந்த பாவத்திலே ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் பல்வேறு தீமைகளை கொடுக்கும் என்கின்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அது முற்றிலும் தவறு. ஆறாம் பாவம் செயல்பட்டால்தான் அவனுக்கு உத்தியோகம் என்ற நல்ல அமைப்பு கிடைக்கும். எட்டாம் பாவம் செயல்பட்டால்தான் வாழ்க்கையை அவனுக்கு சிறக்கும். பன்னெண்டாம் பாவம் செயல்பட்டால்தான் அவனுக்கு ஒரு மோ மோட்சம் கிடைக்கும், விரயம் கிடைக்கும், செலவு சேமிப்புகள்லாம் கிடைக்கும். ஆக இந்த ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் எந்த வகையிலும் ஒரு மனிதனுக்கு தீமையை தராது என்பதை சொல்லி, இந்த ஆறாம் பாவம் வலுத்தால் ஒருவன் மருத்துவராகிறான், ஆறாம் பாவம் கெட்டால் நோயாளியாகிறான். அதே போல் எட்டாம் பாவம் வலுத்தால் அவன் ஆராய்ச்சியாளராகிறான். எட்டாம் பாவம் கெட்டால் தீவிரவாதியாகிறான். பன்னிரெண்டாம் பாவம் வலுத்தால் அவன் வெளிநாட்டிலே செட்டில்மெண்ட் ஆகிறான். பன்னிரெண்டாம் பாவம் கெட்டால் அவன் சிறைச்சாலையிலே குற்றவாளியாக இருக்கிறான். ஆக ஒவ்வொரு பாவத்திலும் நல்ல பாவங்கள் இருக்குது, கெட்ட செயல்களும் இருக்கிறது. ஆகவே அந்த கிரகங்களின் அமைப்புக்கு தகுந்த மாதிரி, பாவங்களின் ஏற்பாடுக்கு தகுந்த மாதிரியும், தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியும் நமக்கு பலன்களை கொடுக்குமே தவிர எந்த ஒரு பாவமும் நமக்கு வலிமையான பாவமோ இல்லை வலிமை குன்றிய பாவமோ வலிமை இல்லாத பாவமோ என்று கிடையாது. அனைத்து பாவங்களும் நம்மளது கர்மா அமைப்பில் தான் நமக்கு அந்த பாவங்கள் செயல்படும் என்று கருதி சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த அகத்திய ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு எனக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இதுவரை பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்தவருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்தபடியாக எனக்கு அடுத்த ஒரு கருத்தரங்கத்தை நல்லதொரு பதிவினை உங்களுக்கு வழங்குகிறேன். அதுவரையிலும் உங்களிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆர் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு மற்றும் ஜோதிட ஆசிரியர், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். எனது தொலைபேசி எண் தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி நாற்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி அறுபத்தெட்டு இருபத்தி ஆறு நூற்றி அறுபத்தாறு. ஜோதிட ஜோதிட சந்தேகங்களுக்கு மேற்கொண்ட தொலைபேசி எண்ணை அணுகவும். தங்களுக்கு ஜோதிட சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் ஜோதிட கருத்துக்களை சிறப்புரையாற்றிய வடிவேல் ஐயா அவங்களுக்கு பொன்னாடை போத்த, அதாவது ஐயா வந்து எப்போவுமே அதாவது ஒவ்வொரு க ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு புது கருத்துக்களை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி எந்த பதட்டம் இல்லாமல் தெளிவோட அர்த்தத்தோட பேசக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த மனிதர் அப்படின்னா அதில் எந்த வித மாற்று கருத்துக்கள் கிடையாது. சரிங்களா? அந்த அடிப்படையில் ஜோதிட கருத்துக்களை மக்களுக்கு புது புதிய கோணத்தில் கொடுத்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு இருக்காங்க. அது அதனால் பேரு புகழ் அனைத்தும் ஐயாவுக்கு கிடைக்கணும் என்று கூறி வாழ்த்து கூறி பொன்னாடை போத்த திருச்செந்தூரை சேர்ந்த ஐயா கணேஷ் ஐயா பொன்னாடை போத்தி மகிழ்ச்சி மாதிரி கேட்டுக்கிறேன். வாங்க வாங்க ஆறுமா வாங்க
போலவா?
ம் வாங்க கூட அப்படி நின்னுங்க.